புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி விளையாட்டு மைதானத்தில் உள்ள நீச்சல் குளத்தில் மகாராணி ரோட்டரி சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலான மாற்றுத்திறனாளிக்கான நீச்சல் போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நீச்சல் போட்டியில் புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், காஞ்சிபுரம், சிவகங்கை, பெரம்பலூர், தேனி உள்ளிட்ட இருபது மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கு மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். புதுக்கோட்டை மகாராணி ரோட்டரி சங்கம் துவக்கிய நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி விளையாட்டு மைதானத்தில் உள்ள நீச்சல் குளத்தில் மாநில அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான நீச்சல் போட்டி நடைபெற்றது. இந்த நீச்சல் போட்டியை புதுக்கோட்டை நகர டிஎஸ்பி ராகவி, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் போட்டியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இந்த போட்டியில் நூற்றுக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு நீச்சல் போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நீச்சல் போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் மூன்று இடங்களை பெறுவதற்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
டாக்டர் முத்துராஜா சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த வேளையிலே அவர்களை கௌரவம் செய்ய எங்கள் ஆற்றமிகு தலைவர் ரொட்டேரியன்.
ம் அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்களா? நல்லா வாங்க, வாங்கண்ணே. அண்ணே தம்பி வா. ம் ம் தம்பி கொஞ்சம் அண்ணே பின்னாடி வாங்க. டிஎஸ்ஓ சார் உள்ளே வாங்க.
மகாராணி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் கருணைச்செல்வி ரவிக்குமார் அவர்களின் மகன், தேசிய விருது பெற்ற, தேசிய அளவில் வெற்றி பெற்ற நரும் மகன் அவர் அவர் தம்மை கௌரவம் செய்கின்றார் நமது எம்எல்ஏ அவர்கள்.
S nine, S ten category boys fifty meter freestyle. S eight, S nine, S ten category men fifty meter freestyle. Kindly report to welcome the course.